Hi students, welcome to Mmaths. aaramvaguppukanitham பருவம் மூணு இயல் ரெண்டு முழுக்கள் எடுத்துக்காட்டு கணக்கு பக்கம் எண் வந்து முப்பத்தி ஒன்று. ஒரு எண்கோட்டை வரைந்து அதன் மீது ஆறு கமா மைனஸ் ஐந்து கமா மைனஸ் ஒன்று கமா நாலு மற்றும் மைனஸ் ஏழு ஆகிய முழுக்களை குறிக்கவும். சரியா? இப்போ இயல் எண்கள், இயல் எண்கள்னால் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இயல் எண்கள்னால் என்னது? ஒன்றுலேருந்து பதினோரு வரை. ஒன்றுனா பதினோரு வரையிலும் கிடையாது, அதுக்கப்புறம் எண்கள் தொடரும். அந்த எண்கள்லாம் இயல் எண்கள். சரியா? ஜீரோ சேரும்போது அந்த எண் என்ன ஆகிடுது? முழு எண் ஆகிடுது. இது ஃபுல்லாகவே என்னவாயிடுது? முழு எண் ஆகிடுது. இந்த பக்கம் உள்ள ஜீரோ ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது எல்லாமே என்னவாயிடுது? முழு எண் ஆகிடுது. ஜீரோவுக்கு இந்த பக்கம் இருக்கிற அந்த மைனஸ் ஒன்று my minus ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்செல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னவாயிடுது? குறை எண்கள்னு சொல்கிறோம். என்னது? குறை எண்கள் இல்லைன்னா குறை முழுக்கள்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? குறை எண்கள் இல்லைன்னா குறை முழுக்கள். இந்த முழு எண்கள் இருக்குல்ல, இதெல்லாம் மைனஸில் இருக்கா, இதெல்லாம் ப்ளஸில் இருக்கா? அதான் ப்ளஸ் நம்ம முன்னாடி போட மாட்டோம், நம்ம எழுதும்போதே ப்ளஸில் இருக்கிறதா அர்த்தம். அப்போ இதெல்லாம் மிகை முழுக்கள், இது வந்து குறை முழுக்கள், இதெல்லாம் மிகை முழுக்கள். இதெல்லாம் என்ன? குறை முழுக்கள். இது வந்து குறை முழுக்கள்னு சொல்லுவோம், இதை வந்து மிகை முழுக்கள்னு சொல்கிறோம். மிகை முழுக்கள். குறை முழுக்கள்னா மைனஸில் இருக்கிறது, மிகை முழுக்கள்னா எப்படி ப்ளஸ் போடாமல் முன்ன இப்படி இருக்கிற நம்பர்ஸ்லாம் வந்து மிகை முழுக்கள்னு வச்சுப்போம். சரியா? இதை வந்து பூஜ்ஜியம். இது எல்லாத்தையும் சேர்க்கும்போது முழு எண்கள் வந்து கேட்டாங்கன்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகிறது தான் முழு எண்கள். இயல் எண்கள்னால் என்ன? இந்த முழு எண்கள்னால் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். முழு எண்கள் ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு அண்ட் சோ ஆன். இயல் எண்கள் அப்படின்னா இயல் எண்கள் அப்படின்னா ஒன்று ஒன்றுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இயல் எண்கள்னா என்ன? ஒன்று ரெண்டு மூணு அண்ட் சோ ஆன். ஏன்னா நம்பர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். சரியா? ஓகே. இந்த ஜீரோவுக்கு இந்த பக்கம் இருக்குல்ல மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு இதெல்லாம் என்ன? இடதுபுறம். ஜீரோவுக்கு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் என்ன? வலதுபுறம். சரியா? இப்போ என்னென்ன ஹிண்ட்ஸ் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஜீரோவுக்கு இந்த பக்கம் இருக்கிற மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு எல்லாமே குறை முழுக்கள், மைனஸில் இருக்கிறதுனால குறை முழுக்கள். ஜீரோவுக்கு இந்த பக்கம் இருக்கிற ஒன்று ரெண்டு மூணு இதெல்லாம் என்னது? மிகை முழுக்கள். சரியா? அதாவது ஜீரோ இந்த பக்கம் மைனஸ் ஒன்றெல்லாம் எழுதுனா அது பேர் இடதுபுறம், இந்த பக்கத்துக்கு பேர் வலதுபுறம். முழு எண்கள்னா ஜீரோ ஒன்று ரெண்டுன்னு ஸ்டார்ட் ஆகும். ஏழு எண்கள்னா ஒன்று ரெண்டு மூணுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரியா? அதாவது ஏழு எண்களோட தொகுப்பில் ஒரு ஜீரோவை சேர்க்கும்போது அது முழு எண்கள் ஆகிடும். ஓகேவா? இப்போ இங்கே குறை முழுக்கள் இங்கே மிகை முழுக்கள்னு எழுதணும்ல. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன சொல்லுவோம்? குறை முழுக்களையும் மிகை முழுக்களையும் சேர்த்து என்ன சொல்லுவோம்? வெறும் முழுக்கள்னு மட்டும் சொல்லுவோம். அதை என்ன லெட்டரில் குறிப்பாங்க அப்படின்னா இசட். என்ன லெட்டரில் குறிப்பாங்க? இசட். ஓகேவா? இது எல்லாத்தையும் சேர்த்து மைனஸ் குறை முழுக்களும் மிகை முழுக்களும் சேர்க்கும்போது அந்த நம்பர்ஸ் என்ன சொல்லுவோம்?
முழுக்கள்னு மட்டும் சொல்லுவோம். சரியா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த கொஷினுக்குள்ள ஆன்சர் என்னன்னு பார்த்துருவோம். ஆறு ஆறு எங்கே இருக்குது? ப்ளஸ்ஸில் தான். முன்னாடி எந்த அடையாளக்குறி எதுவுமே இல்லை. அப்போ ஆறு வந்து எங்கே குறிக்கணும் நம்ம? இந்த பாருங்கள், ஆறுக்கு நேராக அந்த புள்ளி வைக்கணும். மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அதுக்கு நேராக அந்த புள்ளி. மைனஸ் ஒன்று இந்த இருக்குது, மைனஸ் ஒன்றுக்கு நேராக அந்த புள்ளி. அடுத்தது நாலு. சரியா? நாலு இங்கே இருக்குது, மைனஸ் ஏழு. அவ்வளோதான், நம்ம எடுத்து எல்லாத்தையும் குறிச்சாச்சு. எடுத்துக்காட்டு ரெண்டு, பின்வரும் சூழல்களை முழுக்களாக குறிப்பிடுக. பின்வரும் சூழல்களை முழுக்களாக குறிப்பிடுக. ஆயிரம் லாபம் ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு கீழ் இருபது டிகிரி செல்சியஸ். கிமு போ ஆமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், பதினைந்தாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு வைப்புத்தொகை, இயல்பான எடையை விட பத்து கிலோகிராம் குறைவு. இது என்ன சொல்கிறாங்க? பின்வரும் சூழல்களை முழுக்களாக குறிப்பிடுக. சரியா? இந்த முழுக்களாக குறிப்பிடுகன்னா எப்படி எழுதுறது? லாபம் அப்படின்னா நம்ம ப்ளஸ்ன்னு அர்த்தம். லாபம்னா அதிகமாக தானே போகுது. அப்போ நம்ம கிராஃப் குறிப்போம்ல, இந்த எண்கள் இந்த இருக்கு பாருங்கள். லாபம்னா இந்த பக்கம், நட்டம்னா இந்த பக்கம். சரியா? அப்போ நம்ம இதை வந்து எப்படி குறிப்பிடலாம்? ப்ளஸ் ஆயிரம்னு எழுதலாம். என்ன எழுதலாம்? ப்ளஸ் ஆயிரம்னு எழுதலாம். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது ப்ரீஃபாக பின்னாடி இருக்குன்னு அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு கீழ், கீழ் அப்படின்னா எப்படி எழுதலாம்? மைனஸ் இருபது டிகிரி சொல் செல்சியஸ், மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ். சரியா? மூணாவது ஆப்ஷன் பாருங்க, கிமு. கிமு பொது ஆண்டுக்கு முன். இந்த போ அ மூன்னா என்ன? பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டுக்கு முன். அப்போ முன்னாடி இருக்கிறதெல்லாம் என்னது? மைனஸ். நமக்கு அதுக்கப்புறம் கிபி அப்படின்னா என்ன? பின்பக்கம் இருக்கிறது என்னது? கிபி. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். கிபி பின்னாடி இருக்கிறதெல்லாம் என்னது? ப்ளஸ்ஸில் இருக்கும். சரியா? அப்போ இது என்னத்தில் எழுதுவோம்? அந்த ஆன்சரை மைனஸில் எழுதணும். சரியா? நெக்ஸ்ட்டு வைப்பு தொகை. வைப்பு தொகை அப்படிங்கிறது என்னத்தில் எழுதணும்? ப்ளஸ்ஸில் தான் எழுதணும். சரியா? இந்த அமௌண்ட் என்னத்தில் வரும்? ப்ளஸ்ஸு. அடுத்தது இயல்பான எடையை விட பத்து கிலோகிராம் குறைவு. குறைவுன்னா என்ன பண்ணணும்? மைனஸ் பத்து கிலோகிராம். இது வந்து மைனஸ் பத்து கிலோகிராம். இப்போ பின்னாடி புக்கில் கொடுத்துருக்க ஆன்சரை எப்படி இந்த மாதிரி டைரெக்டாக எழுதாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வழிகள்லாம் எழுதுவோம்ல, அந்த மாதிரி எழுதிட்டு எழுதுங்க.
நம்ம எழுதணுமா ப்ளஸ் ஆயிரம். ஏ லாபம் என்பது மிகை அதிகமாக இருக்குது. சரியா? அதனால் என்ன பண்ணுறோம்? மிகை முழுக்கள் எழுதுவோம்ல, அதனால் ப்ளஸ்ன்னு குறிப்பிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜீரோ டிகிரி செல்சியஸ்க்கு கீழ் இருபது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது என்னது? மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ் என குறிப்பிடலாம். டேரெக்டாக நம்ம ஆன்சர் மட்டும் அங்கே எழுதணும். இப்போ கிமு பொது ஆண்டுக்கு முன் உள்ள ஒரு ஆண்டை குறை எண்ணாகவும், இந்த ஆண்டு என்ன குறை எண்ணாகவும், கிபி பொது ஆண்டுக்கு பின் அப்படிங்கிறத என்ன பண்ணுறோம்? மிகை எண்ணாகவும் கருதுகிறோம். மிகை எண்ணாகவும் கருது இந்த பக்கம் உள்ளது மிகை எண், இந்த பக்கம் உள்ளது குறை எண். சரியா? அப்போ குறை எண்ணாகவும் மிகை எண்ணாகவும் சொல்கிறாங்க. பொது ஆண்டுக்கு முன்னுங்கிறது குறையும், பின்னுங்கிறத மிகை எண்ணாகவும். அப்போ விடையை நம்ம என்ன எழுதுவோம்? முன்னுன்னு இருக்கிறதுனால மைனஸ் போட்டு எழுதுவோம். வைப்பு தொகைங்கிறத ப்ளஸ்ன்னு குறிப்பிடுவோம். இந்த அமௌண்ட் வந்து வைப்பு தொகை அப்படியே இருக்கும், அதான் ப்ளஸ்ன்னு எழுதுவோம். இயல்பான எடையை விட பத்து கிலோகிராம் குறைவு என்பதை மைனஸ் பத்து கிலோகிராம் குறைவு, அப்போ இந்த பக்கம் வரும், அப்போ மைனஸில் எழுதணும். ஓகேவா? எடுத்துக்காட்டு மூணு, எண்கோட்டினை பயன்படுத்தி மைனஸ் ஆறை விட ஐந்து அலகுகள் கூடுதலான முழுவை எழுதுக. இந்த எண்கோட்டை பயன் எண்கோடு எப்படி எழுதணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மைனஸ் ஆறை விட ஐந்து அலகுகள் கூடுதல். மைனஸில் எப்போவுமே என்ன பண்ணணும்னா ஆறை விட ஐந்து அலகுகள் கூடுதல்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து எது சின்ன எண்ணோ அதுதான் பெரிய எண் மைனஸில். சரியா? எது சின்ன எண்ணோ அதுதான் பெரிய எண். அப்போ கூடுதல் அப்படிங்கிறப்ப இந்த சைடு தான் நம்ம வரணும், இங்கே போகக்கூடாது. ப்ளஸில் என்ன பண்ணுவோம்? கூடுதல்னா இப்படி போவோம். ஓகேவா? மைனஸில் வந்து மைனஸ் ஏழு தான் கூடுதல்னு நினச்சிட்டு இந்த பக்கம் போயிடக்கூடாது, இந்த சைடு வரணும். எத்தனை தடவை போட சொல்லியிருக்காங்க? ஐந்து அலகுகள். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ அவங்க சொன்னது எண்கோட்டை பயன்படுத்தி மைனஸ் ஆறை விட ஐந்து அலகுகள் கூடுதலான முழுவை எழுதுக. அதை நம்ம குறிச்சாச்சு. ஓகேவா? இங்கே என்ன இருக்கு பாருங்க, மைனஸ் ஆறுலேருந்து நாம் அதன் வலதுபுறம் ஐந்து அலகுகள் நகர்ந்து படத்தில் உள்ளவாறு மைனஸ் ஒன்னை அடையலாம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஓகேவா? இதோட குறிச்சிட்டு இது ஐந்து அலகுகள்னு மென்ஷன் பண்ணி காட்டிடுங்க. ஓகே, எடுத்துக்காட்டு நாலு, மைனஸ் ரெண்டுக்கு எதிரெதிர் திசைகளில் மூணு அலகுகள் தொலைவில் உள்ள எண்களை எண்கோட்டில் காண்க. மைனஸ் ரெண்டுக்கு எதிரெதிர் திசைகளில் என்ன சொல்லியிருக்காங்க? எதிரெதிர் திசைகளில் மூணு அலகுகள் தொலைவில் உள்ள எண்களை எண்கோட்டில் காண்க. மைனஸ் ரெண்டு எங்கே இருக்குது? மைனஸ் ரெண்டு இந்த அளவு இருக்குது. மைனஸ் ரெண்டுக்கு எதிரெதிர் திசைகளில், எதிரெதிர் திசைன்னா இங்கே ஒரு திசை, இது ஒரு திசை, மூணு அலகுகள் தொலை மூணு அலகுகள் தொலைவில் உள்ள எண்களை எண்கோட்டில் காண்க. மூணு அலகுகள். அப்போ இதுலேருந்து என்ன பண்ணுறோம்? எதிரெதிர் திசைன்னா ரெண்டு சைடுமே. அப்போ ஒன்று ரெண்டு மூணு இது ஒரு திசை, இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு இது ஒரு திசை. இங்கே என்ன எண் கிடச்சோ அதை ரவுண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அங்கேயும் பண்ணிடணும். இங்கே என்ன எண் கிடச்சோ அதை எடுத்து ரவுண்ட் பண்ணுங்க. இங்கேருந்து மூணு அலகுகள், இங்கேருந்து மூணு அலகுகள். ஓகேவா? இந்த எழுதுறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எழுத எழுதிடுங்க. ஓகே, இப்போ அடுத்த எடுத்துக்காட்டு கணக்கு.
ஓர் எண்கோட்டில் ஜீரோ மற்றும் மைனஸ் எட்டு ஆகிய எண்களின் முன்னி மற்றும் தொடரியை காண்க. முன்னி மற்றும் தொடரியை காண்க. எதுக்கு? ஜீரோ மற்றும் மைனஸ் எட்டு. உங்களுக்கு அஞ்சாவதுல இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. முன்னினா என்ன, தொடரினா என்ன அப்படின்னு படிச்சிருப்பீங்க. முன் முன்னி அப்படின்னா முன்னாடி உள்ள எண், தொடரி அப்படின்னா அடுத்து உள்ள எண். தொடரி அப்படின்னா என்னது? அடுத்து உள்ள எண், அடுத்த எண். ஓகே, இப்போ எப்படி நம்ம குறிக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஜீரோ மற்றும் மைனஸ் எட்டு ஆகிய எண்களின் முன்னி மற்றும் தொடரி ரெண்டுமே கேட்குறாங்க. இப்போ ஜீரோவுக்கு முன்னி என்ன இருக்கும்? மைனஸ் ஒன்று. ஜீரோவுக்கு முன்னி என்ன? மைனஸ் ஒன்று. இப்போ ஜீரோ இருக்குது அப்படின்னா மைனஸ் ஒன்று. எண்கோட்டில் நம்ம எப்படி தானே எழுதுவோம். இப்போ ஜீரோவோட முன்னி என்ன? மைனஸ் ஒன்று, தொடருங்கிறது ப்ளஸ் ஒன். ஓகேவா? அதை ரவுண்ட் பண்ணி மென்ஷன் பண்ணி காட்டிக்கோங்க. அடுத்தது மைனஸ் எட்டு. மைனஸ் எட்டு எப்போவுமே மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுனா நம்ம இப்படி தானே எழுதுவோம். அப்போ மைனஸ் எட்டு, அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? மைனஸ் ஏழு வரும். மைனஸ் ஏழு மைனஸ் எட்டு மைனஸ் ஒன்பது. சரியா? இப்போ இந்த எண்ணை வந்து நம்ம ரவுண்ட் பண்ணிக்குவோம். நீங்கள் வந்து இந்த ஆன்சர் வரதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. சரியா? மைனஸ் எட்டோட முன்னி வந்து என்ன வரும்? மைனஸ் மைனஸ் ஒம்பது குறிப்போம். தொடர் என்ன வரும்? மைனஸ் ஏழு வரும். இப்போ நம்ம ஒரு எண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மைனஸ் எட்டு முன்னின்னா என்ன பண்ணுவோம்? ஒரு எண்ணை மைனஸ் ஒன்றை வந்து கழிக்கணும். ஒன்றை வந்து மைனஸ் பண்ணணும். ஒன்றை மைனஸ் பண்ணும்போது ரெண்டும் ஒரே அடையாளமாக இருக்கிறதுனால மைனஸ் ஒன்பது. அப்போ முன்னிங்கிறது என்ன? மைனஸ் ஒன்பதாக மாறிடுது. நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? ஒன்று குறையுங்கிறதுனால ஏழுன்னு சொல்லுவீங்க. ஸோ ஏழு கிடையாது. சரியா? தொடரி அப்படின்னா அந்த எண்ணோட ஒன்றை கூட்டணும். அந்த எண்ணோட ஒன்றை கூட்டணும். இப்போ அடையாளம் மாறி இருக்கா? இது மைனஸ் எட்டு, இது ப்ளஸ் ஒன்று. அப்போ கழிச்சோம்னா என்ன வரும்? ஏழு. பெரிய எண்ணோட அடையாளம் என்ன? மைனஸ் மைனஸ் ஏழு. அப்போ தொடரிங்கிறது தான் என்னது? மைனஸ் ஏழு. முன்னிங்கிறது என்ன? மைனஸ் ஒன்பது. ஓகேவா? அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் இது. இங்கே எழுதியிருக்கிறதையும் நீங்கள் எடுத்து எழுதிருங்க. மைனஸ் எட்டின் தொடரி என்ன? மைனஸ் ஏழு எனவும் மைனஸ் எட்டின் முன்னி வந்து மைனஸ் ஒன்பது எனவும் காண்கிறோம். ஓகேவா? எடுத்துக்காட்டு ஆறு, பேஜ் நம்பர் முப்பத்தி ஆறில் இருக்குது. மைனஸ் பதினாலு மற்றும் மைனஸ் பதினொன்னை ஒப்பிடுக. மைனஸ் பதினாலு மற்றும் மைனஸ் பதினொன்னை ஒப்பிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஒப்பிடுக அப்படின்னா இது ரெண்டுத்துக்கும் என்ன நம்ம நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் இங்கே எழுத போகிறோம். சரியா? இப்போ பாருங்கள், எண்கோட்டை வரைந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த எண்கோட்டை நம்ம வரையணும். எண்கோடுனா எண்கோடு எழுதிட்டு நம்பர்ஸ் எழுதுவோம்ல, அந்த நம்பர்ஸ் எடுத்து எழுதுங்க. இந்த மைனஸ் பதினொன்று ஒப்பிட போகிறோம். மைனஸ் பதினொன்னையும் குறிங்க, மைனஸ் பதினாலையும் இதில் எடுத்து குறிங்க. குறிச்சிருக்காங்களா? மைனஸ் பதினொன்று மைனஸ் பதினாலு எடுத்து குறிச்சிருக்கோம். இப்போ இந்த இதை வச்சு பார்க்க மைனஸ் பதினொன்றை வைத்து பார்க்கும்போது அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, நாம் அறிவது யாதெனில் மைனஸ் பதினாலானது மைனஸ் பதினொன்றுக்கு இடதுபுறமாக உள்ளது.
மைனஸ் பதினாலுங்கிறது இந்த பதினொன்றுக்கு என்னவா இருக்குது? இடதுபுறமாக அமைகிறது. ஆகவே மைனஸ் பதினாலானது பதினொன்னை விட குறைவாகும். இந்த சைடு எண்கள் நம்ம மைனஸில் குறிக்கும்போது குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். இந்த சைடு வரும்போது எண்களோட மதிப்பு என்னவாகும்? அதிகரிக்கும். மைனஸ்ங்கிறது குறைஞ்சிக்கிட்டே போகும். எப்போவுமே மைனஸில் எது பெரிய எண்ணோ அது வந்து சின்ன எண், மைனஸில் எது சின்ன எண்ணோ அதுதான் வந்து பெரிய எண். சரியா? மைனஸ் பதினொன்னை விட மைனஸ் பதினாலுங்கிறது என்ன ஆகுது? சின்ன எண். அப்போ அது குறிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். மைனஸ் பதினாலு வந்து இந்த ஸ்மாலர் தென் சிம்பிள் போடுவோம்ல, அது ஸ்மாலர் தென் இருக்கிற மாதிரி போட்டுட்டு இந்த சைடு கிரேட்டர் தென் இருக்கிற மாதிரி போடணும். இப்போ மைனஸ் இருபத்தி ஒன்று மைனஸ் இருபத்தி நாலு இதில் வந்து எது சின்ன நம்பர் எது பெரிய நம்பர்? மைனஸ் இருபத்தி ஒன்று தான் சின்ன நம்பர். சாரி மைனஸ் இருபத்தி நாலு தான் சின்ன நம்பர். எது வந்து பெரிய நம்பராக இருக்கும் மைனஸில் அதுதான் சின்ன நம்பர். எது சின்ன நம்பரோ அதுதான் பெரிய நம்பர். ஓகேவா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ மைனஸ் இருபத்தி நாலு தான் என்னது? சின்ன நம்பர். சரியா? மைனஸ் இருபத்தொன்னுங்கிறது பெரிய நம்பர், அதை தான் இங்கே குறிச்சிருக்கோம். மைனஸ் பதினாலுங்கிறது மைனஸ் பதினொன்னை விட என்னது? குறைவான மதிப்பு. அதுக்கு இந்த சைடு போகும்போது மதிப்பு குறையும், இங்கே போகும்போது மதிப்பு அதிகரிக்கும். ஓகே, எடுத்துக்காட்டு ஏழு. பின்வரும் முழுக்களை ஏறு வரிசையில் எழுதுக. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மைனஸில் சின்ன நம்பர் தான் பெரிய நம்பர், பெரிய நம்பர் தான் சின்ன நம்பர்னு சொன்னோம்ல, அதை இங்கே யூஸ் பண்ணுவோமா? ஏறு வரிசைனா ஃபஸ்ட்டு என்ன? சின்னதுலேருந்து பெரிய எண். ஏறு வரிசைனா என்ன? சின்னதுலேருந்து பெரிய எண். இப்போ இங்க பாருங்க, ஜீரோ பன்னெண்டு மூணு இருபத்தஞ்சு பதினெட்டு. சரியா? அப்போ ப்ளஸ் மைனஸ் கலந்துருக்கு. இந்த எல்லாம் கலந்த எண்ணுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பேர் முழுக்கள்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? முழுக்கள்னு சொல்லுவோமா? ஃபஸ்ட்டு சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் எழுதணும்னு சொல்லிட்டேன். அப்போ சின்ன நம்பர் வந்து மைனஸ் தான். அப்போ நம்ம வந்து எது பெரிய நம்பராக இருக்குன்னு பார்ப்போம். எது பெரிய நம்பராக இருக்கோ அதுதான் இங்கே மைனஸில் சின்ன நம்பர். பதினஞ்சு மைனஸ் ரவுண்ட் பண்ணிக்கோமா. நமக்கு இந்த இந்த நம்பர்லாம் ப்ளஸில் உள்ளது எல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கோம். மைனஸ் எல்லாம் நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணு தான் இருக்குது. அப்போ இருக்கிறதுலே வந்து இருபது தான் பெருசு. அப்போ அதுதான் என்ன? சின்ன நம்பர். ஏறு வரிசைன்னா சின்னதுலேருந்து பெருசு, மைனஸ் இருபது. அடுத்த பெரிய எண் எது? பதினைந்து. அப்போ அதுதான் அடுத்த சின்ன நம்பர். அடுத்தது மைனஸ் ஏழு, அடுத்தது மைனஸ் அஞ்சு. சின்னதுலேருந்து பெருசு. இப்போ மைனஸ் அஞ்சு தான் பெருசு. அடுத்தது நம்ம எப்பொழுதும் போல் என்ன பண்ணுவோம்? ஜீரோ. அதுக்கப்புறம் நம்ம எப்பொழுதும் போல் சின்னதுலேருந்து பெரிய எண். ஏன்னா இது வந்து ஒன்று ரெண்டு மூணெல்லாம் வந்து ப்ளஸில் இருக்கிறதா அர்த்தம். இப்போ ஜீரோ கமா ஒன்று கமா மூணு இருக்குது. ஆ ஓகே, மூணு கமா பன்னிரெண்டு கமா பதினெட்டு கமா பதினைந்து.
சாரி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து இருபத்தைந்து தானே இருக்குது. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எது எப்படி சின்ன நம்பர் பெரிய நம்பர் எழுதுறதுன்ட்டு. ஓகே, இந்த ஏறு வரிசை நம்ம எழுதி முடிச்சாச்சு. அடுத்த சம்மெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.